முதுகு வலியா மூட்டு வலியா கை கால் நீட்ட மடக்க இயலாமையா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுட்கால நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மா மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் ஒரு வெற்றி பெற்று விட்டதால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த சட்டமன்ற தேர்தலில் கூட சொந்த ஊரில் விளை போகாத ஒரு ஆடு வெளியூர் சந்தைக்கு சென்று நம்ம ஊர்ல போகல வெளியூர் சந்தைக்காவது நாடாளுமன்ற தேர்தலில் போய் போகுமானு வந்தாங்க தம்பி இது உங்கள் ஊர் மட்டும் இல்லை எங்கள் ஊரும் பெரியார் மண் தான் உனக்கு அங்கேயும் வேலை இல்லை இங்கேயும் வேலை இல்லை தமிழ்நாட்டில் இனி எங்கேயும் வேலை இல்லை ரொம்ப மெத்த படித்த உலகத்திலேயே நான் தான் அறிவாளி அப்படின்னு தனக்குள்ளே தானே நினச்சிக்கிட்டு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு ஊர் மக்கள் நாட்டு மக்கள் என்ன அடிக்கிறதுக்கு முன்னாடி நானே என்னை அடிச்சுக்கிறேன்னு அதையும் வீடியோவாக பதிவு செஞ்சு சரி நீ உன்னதான் தான் சாட்டையால் அடித்த செருப்பு போட மாட்டேன்னு ஒரு புது கதையை சொன்னேன் தம்பி நான் இப்ப சொல்றேன் தமிழ்நாட்டில் பெரியார் அண்ணா கலைஞர் வழி ஆட்சி நடத்துகின்ற அன்பு தளபதி போட்டுதலுக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்துகின்ற திராவிட மண்ணில் இனி வாழ்நாள் முழுக்க உன்னால் செருப்பே போட முடியாது வாழ்நாள் முழுக்க உன்னால் செருப்பே போட முடியாது கொஞ்சம் யோசிச்சு சபதத்தை எடுத்துக்க

ஆனா ஜெயிலுக்கு போறதான தப்பு செப்பல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாம வைக்கிறது இல்ல மேடையை போட்டு பிரதமரை திட்டுறதுதான் மீட்டிங் மேடையை போட்டு பிஜேபியை திட்டுறதுதான் திமுகனுடைய வேலை மக்களை போய் பாக்கலாமே மக்கள்கிட்ட எவ்வளவு பிரச்சனை இருக்கே திமுக ஏன் கீழே வர மாட்டாங்க மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையா திமுக வச்சிருக்கிறாங்க அதனாலதான் சட்டம் சட்டம் ஒழுங்கிலிருந்து எல்லாம் தமிழகத்துல சந்தி சிரிக்கிறது